உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலம் மானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர் வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே மைந்தா குமரா மறைநாயகனே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி. திருச்சிற்றம்பலம். சென்ற ஞானசம்பந்த பெருமானுடைய அருள் வரலாறு 16வது பகுதியில் ஞானசம்பந்த பெருமான் மூன்று வகையான வாதங்களில் சமணர்களை வெல்கின்றார். அதன் பிறகு இந்த வாதத்தில் வென்றமையால் இதற்குண்டான அந்த சவால், இந்த வாதத்தில் யார் வென்றார்கள் யார் தோற்றார்கள், அதன் பின்பு எடுக்க வேண்டிய நடவடிக்கையை முன்வைத்தவர் ஞானசம்பந்த பெருமான் அல்ல. பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறன் என்று சைவத்தை மீண்டும் அவர் தழுவிய பிறகு அவர் அந்த பெயர் பெறுகின்றார். அதற்கு முன்னர் நம்முடைய நூல்களிலெல்லாம் கூன்பாண்டியன் என்றும் அவர் குறிப்பிடப்படுவார். அந்த பாண்டிய மன்னனுடைய அமைச்சரான குலச்சிறையார், இளவரசர் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து புனல்வாதத்தில், அதாவது ஆற்றினிலே சமய குறிப்புகள் எழுதப்பெற்ற ஏடுகள் இடப்படுகின்றன. எந்த ஏடானது ஆற்று நீரினுடைய வெள்ளத்தை எதிர்த்து வருகின்றதோ அந்த சமயமே வாதில் வென்றதாக, உண்மை நெறியை நிலைநிறுத்தியதாக அந்த வாதத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. ஞானசம்பந்த பெருமான் அவர் பாடிய அந்த தேவார திருமுறை பதிகம் அடங்கப்பெற்ற அந்த ஏடானது ஆற்று வெள்ளத்தினை எதிர்த்து வருகின்றது. அது எதிர்த்து அந்த ஏடானது நிலை நின்ற இடமானது திரு ஏடகம்.
அந்த இடத்திலிருந்து அந்த திரு ஓலை, அந்த திரு ஏடு எடுத்து வரப்படுகின்றது. ஞானசம்பந்த பெருமானுடைய சமய நெறி, சைவ சமய நெறி, அது உண்மையை நிலைநிறுத்தியதால், பக்குவத்தின் விளைவினால் அத்தகைய இறைவனுடைய திருவருளை இந்த பதிகங்களை பாடி அவர் அங்கே இருந்த அடியார் பெருமக்கள் முன் அவர் நிலைநிறுத்தியதால் வென்றதாக கொள்ளப்படுகின்றது. இந்த வாதத்தில் தோற்றவர்கள் கழு ஏற்றப்படுவார்கள் என்பது மன்னன் இட்ட கட்டளை அல்ல. இதனை முன்வைத்தவர்களே சமணர்கள்தான். அதனால் கழுத்தம்பங்கள் அங்கே இருக்கின்றன. அதில் சமணர்கள் கழு ஏற்றப்படுகின்றார்கள் மன்னனுடைய ஆணையின்படி. அதன் பிறகு மன்னன் ஞானசம்பந்த பெருமானிடமிருந்து திருநீற்றினை வாங்கி திருநீறு பூசி மீண்டும் சைவ சமயத்தை தழுவுகின்றான். திருவருளை தாம் பெற்றமையை ஞானசம்பந்தருடைய அந்த அருட்செயலுக்கு சமர்ப்பிக்கிறான், உரித்தாக்குகின்றான் பாண்டிய மன்னன். பின்பு மன்னனும் குலச்சிறையாரும் பாண்டிமாதேவியும் ஞானசம்பந்தரை வழிபட்டுவிட்டு மீண்டும் அவர்கள் அரசவைக்கு செல்லுகின்றார்கள். ஞானசம்பந்தர் ஆலவாய்க்கு செல்லுகின்றார். இந்த ஆலவாயில் அவர் பாடியருளிய திருப்பதிகங்களை பாடுவதற்கு முன்னர் புனல்வாதத்தில் அவர் பாடியருளிய அந்த திருப்பதிகத்தினை, அந்த பாடல்களை மீண்டும் சிந்தித்துவிட்டு திரு ஆலவாய் பதிகங்களுக்கு செல்வோமாக. பண் கௌசிகம். வாழ்க கந்தனர் வானவரானினம் வீழ்க தன் புனல் வேந்த
ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரணாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. ஆழ்க தீயது எல்லாம் அரணாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்று தொடங்கும் இந்த தேவார பதிக பாடல் ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்தது சிறப்பானதொரு மங்கள வாழ்த்து பாடலாக போற்றப்பெறுகின்றது. அந்தணர் பெருமக்கள் வாழ்க. இந்த பூமியானது அதில் வாழும் உயிர்களெல்லாம் வளத்துடன் வாழ்வதற்கு அவர்கள் செய்யும் வேள்வியானது அதனுடைய சிறப்பு, முக்கியத்துவம் ஆகியவற்றையெல்லாம் குறிப்பிட்டு ஞானசம்பந்த பெருமான் பாடுகின்றார். விண்ணோர்கள் வாழ்க. வேள்வித்தீயின் மூலம் இந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கு இறைவன் தேவர்களை தொழில்களை அவர்களை செய்ய வைத்து பணித்திருக்கின்றான். பஞ்சபூதங்களை அவற்றையெல்லாம் இந்த உலக இயக்கத்திற்கு பஞ்சபூதங்களை நெறிமுறைப்படுத்துவது. இப்படி அவற்றையெல்லாம் தேவர்களுக்கு அவர்களுடைய பயனின் காரணமாக, புண்ணிய பலன்களின் காரணமாக தேவர் நிலைக்கு உயர்ந்தவர்கள். அவர்களையெல்லாம் பதிகளாக வைத்திருக்கின்றான். அப்படி அவர்களுக்கு அவர்கள் ஆற்றும் இந்த கடமைகளுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக வேள்வியினை வளர்க்கின்றார்கள் அந்தணர் பெருமக்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் இந்த உலக தோற்ற இயக்கத்தில் இறைவன் அவன் யோக நிலையில் நின்று ஞானமாக நின்று இந்த தொழில்களையெல்லாம் இறைவன் மற்றையவர்களை, உயரிய ஆன்மாக்களை அவன் செய்ய வைக்கிறான். இப்படி இந்த ஒரு முறையை ஞானசம்பந்தர் இந்த பாடலில் விளக்குகின்றார். ஆனினம் வாழ்க, விண்ணின்று பெய்யும் குளிர்ந்த மழையானது இந்த பூமியில் நிலத்தில் வீழ்க தன் புனல். இதனால் மன்னனுடைய அரசும் ஆட்சி முறையும் என் தர்மத்திலிருந்து பிறழாது செங்கோல் முறையில் முறைமைப்படுத்தப்பட்ட நல்ல ஒரு ஆட்சி அது புகழ்பெற்று விளங்கட்டும். மக்கள் எல்லாரும் இன்புற்று வாழ வேண்டும். தீயவையெல்லாம் ஆழ்ந்திடுக. எங்கும் அறநாமம் சூழட்டும், அறநாமமே சூழ்க இந்த வையகம் முழுவதும். அதன் வாயிலாக வையகமானது துயரற்று இன்புற வேண்டும் என்று இந்த அருமையான பாடல். இங்கே பசுக்களுடைய சிறப்பு சொல்லப்படுகின்றது. ஆனினம் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் விண்ணோர் வாழ்க ஆனினம் வாழ்க. இதையே நம்முடைய தெய்வப்புலவர் திருவள்ளுவர் ஐயனும் ஆ பயன் குன்றும் என்ற ஒரு வாக்கினை அவர் அருளியிருக்கின்றார். அதை உரையாசிரியர் நடராஜன் ஐயா இங்கே எடுத்துக்கோள் காட்டியிருக்கின்றார். இந்த ஒரு தருணத்தில் கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர் அருளி செய்த இந்த மங்கள வாழ்த்து பாடல் இது சைவ மரபில் சிறப்பானதொரு போற்றுதலுக்குரிய மங்கள வாழ்த்து பாடல். அந்த பாடலும் இந்த பதிக பாடலை ஒட்டியே, இதன் பொருளை ஒட்டியே அமைய பெற்றிருக்கும். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம்.
இவ்வாறு இது சைவ நீதி விளங்கட்டும். ஆகையினால் இந்த நீதிமுறை, இந்த பக்தி நெறி சிவபெருமானை தலைவனாக ஏற்றுக்கொண்டது பல்வேறு காலகட்டத்திலும் பல்வேறு பெரியவர்களின் வாயிலாகவும் ஒரு சீரான வாழ்க்கை முறையை இறைவன் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு பணியை நியமித்த அந்த அழகினை பாங்கினை நமக்கு எடுத்துரைக்கும் விதமாக அமையப்பெற்றிருக்கிறது என்பதையெல்லாம் இதை விளக்குகின்றது.
ஞானசம்பந்த பெருமான் பாடிய இந்த இரண்டாவது பாடலில் இறைவனுடைய அந்த திருவுருவச் சிறப்பு, அவனுடைய தரிசனம், அதனுடைய அழகினை சொல்லி, அவன் அங்கையில் அனலை ஏந்தி இருக்கிறவன், ஆனால் மிகவும் எளியவன், அன்பானவன். அத்தகையவன் அவனுடைய வாகனமாக இடபத்தில் ஏறி அமர்ந்திருக்கும் காட்சியை விளக்கி அவனுடைய இடத்தினை இங்கே சொல்லுகின்றார். அவன் எங்கே உரைகின்றான் இறைவன்? கரியர் காடுரை வாழ்க்கையர் ஆயினும், அவன் காட்டில், இடுகாட்டில் அவன் ஆடல் புரிபவன். இருப்பினும் அவனை எல்லோரும் அறிந்துவிட முடியுமா? முடியாது. அதுவும் எப்பேற்பட்டவர்கள்? கற்றுத் தேர்ந்த பெரியவர்களாயினும் அவனை அறிவது மிகவும் அரிதானது என்று சொல்லுகின்றார் ஞானசம்பந்த பெருமான். அதனால் இவனை அறியக்கூடியவர்கள், அவன் மேல் அன்பு செலுத்துபவர்கள், பக்தி செலுத்துபவர்கள் அவனுடைய அடியார்களே, அவர்களுடைய உள்ளத்தில் வீற்றிருப்பவன். அதனால் இந்த உலகியல் கல்வி கேள்விகளினால் அவனை அறிய முடியாது என்று ஞானசம்பந்தர் இந்த பாடலில் பாடி இந்த புனல்வாதத்தை நிறைவு செய்து சமணர்கள் கலியேற்றப்படுகின்றார்கள். அதற்கு பிறகு ஞானசம்பந்த பெருமான் திரு ஆலவாய் இறைவனிடம் நன்றி சொல்ல வருகின்றார். அந்த பதிகமானது கௌசிகம் பண்ணில் அமைய பெற்றிருக்கிறது. தமிழ் இலக்கிய வகையில் திருவிராகம் என்ற இலக்கிய வகையில் இது அமைய பெற்றிருக்கிறது. திருச்சிற்றம்பலம். வீடல்லாலவாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடல்லாலவாயிலாய் பரவ நின்ற பண்பனே, காடல்லாலவாயிலாய் போலி நீள்கடிம் அதில் கூடல்லாலவாயிலாய் குலாயதென்ன கொள்கையே, கூடல்லாலவாயிலாய் குலாயதென்ன கொள்கையே.
ஒவ்வொரு அடியிலும் ஆலவாய், அங்கே வீற்றிருக்கும் இறைவன், அவனுடைய சிறப்பு யாது? வீடு பேற்றினை அடைய விரும்பும் ஒவ்வொருவரும் அவனுடைய திருவடியை நாடுவார்கள். இந்த உலகத்தை கடந்தது அந்த சிவஞானம். அதை பெறுபவர்கள் அவன் திருவருளினால் வீடு பேற்றினை அடைவார்கள். அத்தகையவர்கள் பாடக்கூடிய புகழுக்கு தகுந்தவனாக தக்காராக இருப்பவன் அந்த ஆலவாயில் விளங்கும் ஈசன். அவர்கள் கொள்ளாது வாழும் சிறப்புடைய பெருமக்கள், அவா கொள்ளாது வாழும் சிறப்புடைய பெருமக்கள். அத்தகைய பெருமக்கள் எல்லாம் யாருடைய புகழை பாடுகின்றார்கள்? உலக பற்றுகளிலிருந்து விடுபட்டு, அந்த ஆசைகளிலிருந்து விடுபட்டு யார் ஒருவன் மேல் பற்று கொள்கின்றார்கள்? யார் ஒருவன் மேல் ஆசை வைக்கிறார்கள்? அந்த ஆலவாய் ஈசன் மேல். அவன் மேல் பற்று வைத்து அவனை பாடுகின்றார்கள், வாயார பாடுகின்றார்கள், கைகளால் தொழுகின்றார்கள். அத்தகைய இறைவன் பரவி நிற்கும் இடம் இந்த ஆலவாய். அவன் சிறந்த பண்பினன். காடல் ஆலவாயிலாய் போலி நீள் கடிமதில், கபாலத்தை கையில் கொண்டு விளங்கும் இறைவன், நீண்ட பெருமை கொண்ட மதில்கள், உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த அந்த கூடல் மாநகர், அங்கே ஆலவாயில் திருக்கோயில் மகிழ்ந்து நிலவிடும் திருக்கோலம்தான் என்னவே. உன்னுடைய திருக்கோலத்தினை தான் நான் என்னவென்று பாடுவேன் புகழ்வேன் ஈசனே என்று ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்தில் பாடுகின்றார். இந்த பதிகத்தில் உள்ள மூன்றாவது பாடல் மிகவும் சிறந்ததொரு பாடல். குற்றம் நீ குணங்கள் நீ கூடல் ஆலவாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ கற்ற நூற் கருத்தும் நீ அருத்தம் இன்பம் என்றிவை முற்றும் நீ புகழ்ந்து முன் உரைப்பதென் முகம்மனே, முற்றும் நீ புகழ்ந்து முன் உரைப்பதென் முகம்மனே. திருச்சிற்றம்பலம். குற்றம் நீ குணங்கள் நீ கூடல் ஆலவாயிலாய். இந்த மண்ணுயிர்களெல்லாம் இந்த மண் உலகத்தில் உடலினை பெற்று புவனத்தில் இந்த போகங்களையெல்லாம் அனுபவிப்பதற்கு காரணமான அந்த குற்றங்கள் இருக்கல்லவா, அந்த குற்றமாகிய வினைக்கு காரணமாக இருப்பவன் இறைவனே. இறைவன் ஒருவனே நிமித்த காரணன் என்று சித்தாந்தம் அவனை சொல்லுகின்றது. யாருடைய நிமித்தத்தினால் தனு கரண புவன போகங்கள் அவையெல்லாம் இங்கே அமையப்பெற்று நாம் இந்த பிறவியை எய்தி இன்ப துன்பங்களையெல்லாம் அனுபவித்து அதன் பிறகு இவற்றையெல்லாம் கடந்து நிற்கும் அருள்மேனியனாக ஞான சுரூபியாக இருக்கும் இறைவனை, அந்த வீடு பெற்றினை அவன் திருவடிகளை அடைய நாம் முயற்சிக்கின்றோம் அல்லவா, அத்தகைய இறைவன். இப்படி இவற்றையெல்லாம், அதனால்தான் இறைவனுக்கு பொய் காட்டி பொய்யகற்றி மெய்காட்டும் திருச்சிற்றம்பலம் இறைவன் என்று சொல்லுவார்கள் அருளாளர்கள் எல்லாம், பெரியவர்கள். அதனால் முதலாவதாக இந்த மாயையினால் சூழப்பெற்ற, மாயையினால் உருவாக்கப்பெற்ற இந்த தனு கரண புவன போகங்களையெல்லாம் உண்மை என்று காட்டி பின்பு அவற்றின் அந்த திறத்தன்மை இல்லாதது, இவையெல்லாம் நிலை இல்லாதது, அதையெல்லாம் உணரச் செய்து இந்த போகங்களையெல்லாம் அனுபவிக்கச் செய்து பின்பு இது அல்லாத நிலை, இன்பமும் துன்பமும் அல்லாத ஒரு அனுபவம்தான் இறைவன். அந்த அனுபவத்தை நம்மை அனுபவிக்கச் செய்ய நிமித்த காரணனாக இருக்கும் இறைவன். இந்த வினைக்கு காரணமாக இருப்பவனும் நீதான், குணங்களும் நீயாகவே இருக்கின்றாய். கூடல் ஆலவாயில் வீற்றிருக்கும் இறைவனே. எப்படி குணங்கள் என்றால் எப்பொருள்களுக்கும் ஒரு தன்மை இருக்கின்றது. அந்த தன்மையாக இருப்பவன் யார்? மலருக்கு ஒரு மனம் இருக்கின்றது என்றால் அந்த மனத்தை அந்த மனமாகவும் அதன் தன்மையை கொடுப்பவன் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனே கூடலில் விளங்கும் ஆலவாயில் எழுந்தருளியிருப்பவனும் நீதான். எனக்கு சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு ஜோதினி, எனக்கு சுற்றமாக இருப்பவனும் நீயே. கற்ற நூல் கருத்தும் நீ அருத்தம் இன்பம் என்றிவை. நாம் எத்தனை நூல்களை கற்றாலும் அந்த நூல்களினுடைய கருத்தாக விளங்குபவன் யார்? அந்த நூல்களை நாம் கற்பதனுடைய நோக்கமாக முடிந்த முடிவாக இருப்பவன் யார்? அவன் இறைவனே. முற்றும் முழுதும் முதல்வனாக வீற்றிருப்பவன் நீதான். உங்கள் திருமுன் பெருமைகளை எங்கனம் தொகுத்துரைக்க வல்லேன்? உன்னுடைய பெருமையை என்னால் தொகுத்துரைக்க முடியுமா என்று அம்பிகையிடம் ஞானப்பால் அருந்திய பாலராவாயனாகிய விளங்கப்பெற்ற போற்றப்பெற்ற ஞானசம்பந்த பெருமான் இங்கே பாடுகின்றார். இந்த ஒரு பாடலை பாடும் பொழுது இந்த பாடலோடு ஒப்புமை நோக்கத்தக்க நாவுக்கரசு பெருமானுடைய அப்பன்னி அம்மைனி அதையும் உரையாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்பன்னி அம்மை நீ அன்பனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ என்ற ஒரு பாடலையும் இங்கே கோடிட்டு காட்டி ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்தை பாடிய பிறகு திரு ஆலவாயில் பழமஞ்சுரம் பண்ணில் மற்றொரு பதிகம். இந்த பதிகத்தினுடைய ஒரு சிறப்பானது இங்கே திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அவர் ஞானசம்பந்தரோடு உடன் வந்து இறைவன் மீது அவர் பாடிய திருப்பதிகங்களை எல்லாம் யாழில் ஏழு இசையில் மீட்டி இறைவனுக்கு சமர்ப்பித்தவர். அவர் பாணர் பரம்பரையைச் சேர்ந்தவர். ஆலவாயில் வீற்றிருக்கும் ஈசன் நீலகண்ட யாழ்ப்பாணர் அவரையும் திரு ஆலவாய் சொக்கேசன் விளங்கும் அந்த ஆலயத்தின் உள்ளே அவரையும் வரச் சொல்லி அங்கே அவருக்கு பலகை கொடுக்க இட சொல்லி அவரை அமரச் செய்து அங்கே இறைவனுடைய திருவுரு முன் அவரை யாழ் மீட்டச் சொன்னார் இறைவன் அடியார்களுடைய கனவில் தோன்றி. பொதுவாக அந்த காலகட்டத்தில் பாணர் பரம்பரையில் பிறந்தவர். அவரெல்லாம் திருக்கோயிலுக்குள் அவர் வர அனுமதி இல்லை அந்த காலத்தில் என்று மட்டும்தான் பொதுவாக மேடைகளில் பேசுவார்கள். நாம் பக்தி சார்ந்தவர்கள், நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது ஈசன் அவருடைய பக்குவத்தை பக்தியை மெச்சி அங்கே இருந்த அத்துணை அடியார்களுக்கும் அதை உணர்த்தி அந்த அடியார் பெருமக்களும் எந்த ஒரு வேற்றுமையும் விகாரமும் இன்றி இறைவன் பணித்தவுடன் அந்த பக்குவம் எய்திய அந்த ஆன்மா உள்ள உடலை தாங்கியிருக்கிறார் யாழ்ப்பாணர் என்பதனையெல்லாம் புரிந்து கொண்டு அவரை ஆலயத்திற்குள் அழைத்து வரச் செய்து அவருக்கு பொற்பலகை இட்டு அவரை இறைவன் முன் அந்த திரு ஆலயத்தில் அவருடைய யாழ் இசையை அரங்கேற்றச் செய்தார்கள். இந்த அற்புதமான இந்த நிகழ்வு நடைபெற்றது இந்த திரு ஆலவாயில். இதை தெய்வ சேக்கிழார் பெருமான் அவருடைய பெரிய புராணத்திலும் இந்த வரலாற்று குறிப்பினை அவரும் எழுதியிருக்கின்றார். இந்த திருப்பதிகத்தில் உள்ள இரண்டாவது ஒரு பாடல், இந்த பாடல் தமிழினுடைய சுவையை நமக்கு எடுத்துச் சொல்வதாக அமைகின்றது. ஒரே சொல் இரண்டு பொருள்களில் கையாளப்படுகின்றது. ஒரு அடியில் ஒரு பொருளையும் இன்னொரு அடியில் இன்னொரு பொருளையும் இது உணர்த்துமாக ஒரு பாடல் வகை. பாதியாய்க உடல் கொண்டது மாலையே, பாம்புதார் மலர் கொன்றை நன் மாலையே, கோதில் நீரது பூசிடும் ஆகனே, கொண்டனல் கையின் மானிடம் ஆதனே, நாதன் நாள்தோறும் ஆடுவது ஆனையே, நாடி அன்று உரி செய்ததும் ஆனையே, வேதநூல் பயில்கின்றது வாயிலே, விகிர்தன் ஊர் திரு ஆலனல் வாயிலே. இதில் இரண்டு இரண்டு அடிகளாக நான்கு அடிகள் உள்ளன. அவற்றில் மாலை, ஆதனே, ஆணையே, வாயிலே இந்த நான்கு சொற்களும் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு பொருளை இறைவனுடைய தன்மையை உணர்த்தும் விதமாக அமைய பெற்றிருக்கிறது. முதலில் மாலை. இறைவன் திருமாலை தன் உடம்பில் செம்பாதி கொண்டு சங்கர நாராயணனாக வீற்றிருக்கின்றார். அதை உணர்த்தி இரண்டாவதில் அவன் கொன்றை மலர் மாலையை அணிந்திருக்கின்றான் என்பதை விளக்குகின்றது. இரண்டாவது சொல் ஆகன். முதல் அடியில் தேகம் என்ற பொருளை உணர்த்துவதாக தம் திருமேனியில் திருநீற்றினை பூசுபவர். இரண்டாவது அடியில் ஆக்குபவர். ஆகன் என்பது திருக்கரத்தில் மான் நின்றிட ஆக்கியவர் என்ற ஒரு பொருளில் கையாளப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது சொல் ஆணை. பசுவின் பஞ்சகவ்யம் முதல் பொருள். இரண்டாவது யானை. யானையின் தோலை போர்த்தியவர் அவர். திருவழுவூர் அந்த வீரட்டான தலத்தில் அவர் ஆற்றிய திருவிளையாடல் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்று அட்ட வீரட்டச் செயல். அடுத்தது ஆணை என்பது ஆவினின்று பெறப்படும் பஞ்சகவ்யத்தை பூஜை பொருள்களாக அவர் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்வதை குறிப்பது.
இப்படி இந்த மூன்று சொற்களுக்கும் இங்கே நமக்கு பொருள் கூடப்பட்டுள்ளது. வேதநூல் பயில்கின்றது வாயிலே விகிர்தன் ஊர் திரு ஆலநாள்வை ஆயிலே என்று இந்த பாடல் நிறைவடைகின்றது. இந்த பகுதியில் ஆறாவது பாடல் அகச்சான்றாக சொல்லப்படுகின்றது. அகச்சான்று என்பது இது வரலாற்று குறிப்பு. ஞானசம்பந்தர் அந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு உண்மை நிகழ்வினை அவர் திருப்பதிகத்தில் பாடியிருப்பதனால் இது அகச்சான்று என்று கொள்ளப்படுகின்றது. இதில் நம்முடைய நீலகண்ட யாழ்ப்பாணருக்கு இறைவன் அருள் பாலித்தமை, அவரை திருக்கோயிலுக்குள் வரச் செய்தமை, பொற்பலகையில் அமர்ந்து யாழிசையை அரங்கேற்றச் செய்தமை ஆகியவை இதில் சொல்லப்படுகின்றது. நக்கம் ஏகுவர் நாடுமூர் ஊருமே, நாதன் மேனியின் மாகணம் ஊருமே, தக்க பூமனை சுற்ற கருளுடே சுற்ற கருள் ஒடே தாரம் உய்த்தது பாணர்க்கு அருளுடே. பாணர்க்கு அருள் செய்தமையை இங்கே சொல்லியிருக்கின்றார். இந்த செய்திகளை தெய்வச் சேக்கிழார் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் புராணத்தில் மூன்றாவது பாடல் மற்றும் ஆறாவது பாடலில் இதை விளக்கி அமைந்திருக்கின்றார் என்ற குறிப்பையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திருப்பதிகத்தை பாடி அமைந்த பிறகு ஞானசம்பந்த பெருமான் அவர் சீர்காழிப்பதியிலிருந்து வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. சமணர்களை எதிர்கொள்ள அவர் திருமறைக்காட்டிலிருந்து இங்கே புறப்படுகின்றார். இவருடைய தந்தையாராகிய சிவபாத இருதயர் சீர்காழிப்பதியில் தன்னுடைய மகன் இவ்வளவு தூரம் சென்ற பிறகு அவனை பற்றிய செய்தி அறியாதமையால் அவரை தேடி வருகின்றார் திரு ஆலவாய்க்கு. அங்கே உள்ளவர்களிடம் வினவுகின்றார். உடனே திருமடத்தில் இவர் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. திருமடத்திற்கு நம்முடைய சிவபாத இருதயர் சென்றவுடன் ஞானசம்பந்தர் அவரிடம் என்ன வினவினார் தெரியுமா? என்னை ஆளும் ஈசன் சீர்காழிப்பதியில் அவனும் பெருமாட்டி பெருந்தேவியோடு வீற்றிருக்கும் அந்த தோணியப்பர் அவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்று தன்னுடைய இந்த உடற்பிறவியை கொடுத்த சிவபாத இருதயரிடம் கேட்கின்றார் ஞானசம்பந்தர் ஞானப்பிள்ளை. அதனால்தான் அவர் சிவஞானம் பெற்ற ஞானசம்பந்த பெருமான். அப்படி கேட்டுவிட்டு அழகான ஒரு திருப்பதிகம் பாடுகின்றார். இந்த திருப்பதிகத்தை பொதுவாக திருமண நிகழ்வுகளில் இப்படி மங்கள நிகழ்வுகளிலெல்லாம் இந்த பதிகம் பாடுவது மரபாக உள்ளது. இது காந்தார பஞ்சமம் பண்ணில் அமைய பெற்றிருக்கிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்லதூரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. போதையார் போர் கிண்ணத்தடிசில் பொல்லாதேன தாதையார் முனிவுற தான் எனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையாள் அவளோடும் பெருந்தகை இருந்ததே. பேதையாள் அவளோடும் பெருந்தகை இருந்ததே.
ஞானசம்பந்தர் தன்னுடைய அன்னையை பெருந்தேவியை சொல்லாது இருக்க மாட்டார். அதனால் இந்த பதிகத்திலும் இரண்டாவது பாடலில் போதையார் பொற்கிண்ணத்தடிசில் பொல்லாதென, பொற்கிண்ணத்தில் மலரை ஒத்த நற்சோற்றினை இறைவனின் ஆணைப்படி, ஆயினும் சோறு என்பது எண்ணெய், பொற்கிண்ணத்தில் குழைத்த உணவு ஞானமே ஆதலால் அடிசில் எனப்பட்டது. அன்னம் என்பதற்கு இரண்டு பொருள், ஒன்று அது சோறு, இன்னொன்று அது வீடு வேறு. ஆகையினால் இங்கே ஞானம் என்ற பொருளில் கையாளப்படுகின்றது. ஞானசம்பந்தர் பொற்கிண்ணத்தில் குழைத்த சோறு, அதாவது பக்குவப்பட்டது, பக்குவமடைந்த இந்த ஞானத்தினை நாம் பக்குவம் அடைவதற்கு நமக்கு தேவையான ஞானத்தினை எனக்கு ஊட்டியவள் அன்னை என்று இந்த பாடலில் அவர் அருளுகின்றார் ஞானசம்பந்த பெருமான். இந்த பதிகத்தினுடைய நிறைவு பாடலில் கருந்தடந்தேன் மல்கு கழுமல வளநகர் பெருந்தடங்கொங்கையோடு இருந்த எம் பிராந்தனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே. கருந்தடந்தேன் மல்கு கழுமல வளநகர், திருக்கழுமலம் என்பதும் சீர்காழிப்பதியினுடைய 12 பெயர்களில் ஒன்று. கரிய சேற்றை உடைய குளங்களில் நல்ல நீர் வளமும்
தேன் செழுமை கொண்ட கழுமல நகர். அங்கே பெரும் தடம் கொங்கையோடு இருந்த எம்பிராந்தனை, பெரிய கொங்கைகளுடைய உமையோடு வீற்றிருக்கும் எம்முடைய தலைவன் சிவசக்தி ஸ்வரூபமாக அருளையும் அருள் ஞானத்தையும் ஆற்றலையும் ஒருங்கே பெற்றவர் ஞானசம்பந்த பெருமான். அத்தகைய காட்சியை இறைவனும் இறைவியும் அவருக்கு அருளியிருப்பதை பல தேவார பதிகப் பாடல்களில் அகச்சான்றாக அவர் அருளியிருப்பார். அந்த பிரான் எனக்கு அளித்த ஞானம், அந்த ஞானம் உடன் வரப்பெற்ற கூட்டப்பெற்ற அருள் தமிழ் ஞான சம்பந்தன் அவனுடைய இந்த செந்தமிழில் பாடப்பெற்ற இந்த தேவார திருப்பதிகங்கள் இவற்றை விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே. இதை விருப்பத்துடனும் பக்தியுடனும் யார் போற்றி இந்த பாடல்களை பாடுகின்றார்களோ அவர்கள் விண்ணுலக ஆட்சியை பெறுவர். இந்த மனித நிலையிலிருந்து மேல்நிலையை அவர்கள் அடைவார்கள் என்பது ஞானசம்பந்த பெருமானுடைய திருவாக்கு. இவ்வாறு ஞானசம்பந்த பெருமான் திரு ஆலவாயில் திரு அருட்செயல்களை எல்லாம் இறைவன் திருவடியின் பேற்றினால் நடத்தி முடித்து விட்ட பின்னர் பல பதிகங்களுக்கும் அவர் செல்லுகின்றார். அந்த பதிகள் எல்லாம் யாவை, அவற்றில் அடுத்ததாக அவர் ஆற்ற இருக்கும் செயல்கள்தான் என்ன என்பதையெல்லாம் அடுத்த பகுதியில் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.